இந்த தேர்தலில் நின்றிருந்தால் இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு தான் வந்திருப்பார்கள் என்று. அவர் அரசியல் ரீதியாக அனுபவம் இல்லாதவர், பக்குவப்படாதவர். இதை அவரிடத்திலே நான் கேட்கிறேன் உங்களின் வாயிலாக. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்கள் தேர்தலுக்கு முன்பாக ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் செய்திகளாக நானூறு இடங்களில் வெற்றி பெறுவோம் என்று சொன்னார்கள். சொன்னவர்கள் சாதாரண ஆட்கள் அல்ல. நாட்டுடைய பிரதமராக இருக்கின்ற மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார்கள். இரண்டாம் நிலை தலைவராக இருக்கின்ற அமித்ஷா சொன்னார்கள், ராஜ்நாத் சிங் சொன்னார்கள். இப்படி தொடர்ச்சியாக அந்த கட்சியினுடைய தலைவர் நட்டா சொன்னார்கள். தேர்தல் முடிந்து பார்க்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் முன்னூத்தி மூன்று இடங்களை வெற்றி பெற்ற பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருநூத்தி நாற்பது இடங்கள் தான் வெற்றி பெற்றிருக்கிறது. அப்படி என்றால் பாரதிய ஜனதா கட்சியை மக்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது புலனாகிறது. ஒன்று, ராமர் கோயிலை பற்றி உயர்வாக ஐநூறு ஆண்டு காலம் போராடியதற்கு நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். அதை முழுமையாக அந்த ஆதாயத்தை அரசியல் ரீதியாக தாங்களே எடுத்துக்கொள்வதற்கு பாரதிய ஜனதா கட்சி முயற்சி செய்து பரப்புரையும் அப்படி கொண்டு போனது. ஆனால் அந்த ராமர் கோயில் உள்ள பைசாபாத் நாடாளுமன்ற தொகுதி என்பது பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறவில்லை. மாறாக சமாஜ்வாடி பார்ட்டி ஐம்பத்தி நான்காயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இப்படி இருக்க வரலாறை தெரியாமல் எங்களை பற்றி பேசுவதற்கு அவருக்கு என்ன அருகதை இருக்கிறது? எங்கள் இயக்கத்தை பற்றி பேசுவதற்கு அவர்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. முதலில் அவர்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடுகளை தெரிந்து கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு எங்கள் கட்சியை பற்றியும் மூன்றாவது இடத்தில் நான்காவது இடம் வரும் என்பதை பற்றியும் பேசுவது என்பது அவருக்கு அழகல்ல என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னொரு கருத்தையும் தெரிவிக்கிறார்.
அண்ணாமலை எவ்வளவு பெரிய அறிவெளியாக இருக்கிறார் பாருங்கள். ஐம்பது ஆண்டு காலமாக இரு துருவங்களாக இருக்கின்ற இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவானதே அன்று தலைவராக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருந்த திரு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் அண்ணாவுடைய கொள்கைகளை மறுக்கிறார், மறைக்கடிக்கப்படுகிறார் என்பதால் தான் அண்ணாவுடைய கொள்கைகளையும் புகழையும் காப்பதற்காக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இந்த இயக்கத்தை உருவாக்கினார்கள். அப்படி உருவாக்கிய பின்பு மக்களிடத்திலே செல்கின்ற பொழுதும் கழக தொண்டர்களிடத்திலே சென்ற பொழுது சென்ற பொழுதும் அவர் சொன்ன ஒரே கருத்து, திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது தலைவராக இருக்கின்ற திரு கருணாநிதி ஒரு பெரிய தீய சக்தி என்று சொன்னார். அது ஐஎஸ்ஐ முத்திரை. வேறு விதமாக விடும். உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், பாரதிய ஜனதா கட்சிக்கு பி டீம் காங்கிரஸ் என்று சொன்னால் பாரதிய ஜனதா ஏற்றுக்கொள்ளுமா? அவரை போல் நாங்கள் சொல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் இந்த விஷயத்தில் அவரை ஒரு அறிவெளி என்று சொல்லிவிட்டேன். இந்த அறிவெளிக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு காட்ட கட்டாய நிலையிலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். என்ன செய்வது?
அதே போல.
அவற்றை இதிலும் உறுதியாக செய்வார்கள் என்றுதான் நாங்கள் தேர்தல் புறக்கணிப்பு செய்தோம். இந்த தேர்தலில் நின்றிருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தேர்தலே தேவையில்லை, நீங்களே அறிவித்துக் கொள்ளுங்கள், திமுக வெற்றி பெற்று விட்டது என்று சொல்லிவிடுங்கள் என்று விரக்தியோடு சொல்லுகிறார். அப்படி விரக்தியோடு சொல்லுகின்ற அந்த கருத்தை இந்த திமுகவினுடைய அந்த கபட நாடகம் எங்களுக்கு தெரிந்த காரணத்தினால் நாங்கள் தேர்தலிலே நிற்காமலே தேர்தல் புறக்கணித்து விட்டோம் என்பதை நான் இந்த இடத்தில் தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.
சார், அதிமுக ஒரு.
என்பது மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் தலைமையிலே சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. தொண்ணூறு பர்சன்ட் விழுக்காடு இல்லை, நூற்றுக்கு நூறு விழுக்காடுகள் அதிமுக முழுமையடைந்து விட்டது. பொதுச் செயலாளர் என்று அவர் பொறுப்பேற்ற பின்பு சட்ட ரீதியாக அவர்கள் முயற்சி செய்தார்கள். அதே நேரத்தில் வன்முறையில் ஈடுபட்டு முயற்சி செய்தார்கள். வன்முறையில் ஈடுபட்டு முயற்சி செய்த பொழுதும் அவர்கள் தோல்வி சந்தித்தார்கள். சட்ட ரீதியாக அவர்கள் முயற்சி செய்த பொழுதும் உரிமைகள் நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் என்று அனைத்து நீதிமன்றங்களுக்கும் சென்று அந்த தோல்வியை சந்தித்தார்கள். இறுதியாக தேர்தல் ஆணையத்திலும் சென்றார்கள். இப்படி எல்லா இடத்திலும் சென்று முழுமையான இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையிலே இறங்க இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நீதிமன்றங்களும் உறுதி செய்துவிட்டது, தேர்தல் ஆணையமும் உறுதி செய்து விட்டது. இனி யார் உதவி உறுதி செய்ய வேண்டும்? ஏதோ ஏக்கமுடையவர்கள் நான்கு பேர் அங்காங்கே அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் விமர்சனம் செய்வது என்பது எங்களுக்குடைய வேலை அல்ல என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், குறிப்பா அண்ணா.
இதில் அரசியல் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அவர் வேண்டுமென்றால் இதை வைத்துக் கொண்டு அரசியல் செய்யலாம். அவர்களுக்கு வேறு கருத்து இல்லை, வேறு வாய்ப்பு இல்லை. அதனால் அவர் அரசியல் செய்யலாம், நாங்கள் அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் அவர்கள் எந்த காலத்திலுமே இங்கு ஆட்சிக்கு வர முடியாது. அவருக்கு தன்னம்பிக்கை இருந்தால் நேற்று நடைபெற்ற மேடையிலே கூட்டாட்சி அமைப்பதற்கு தயாராக என்று சொல்லுகிறார். அவருக்கு தன்னம்பிக்கை இல்லை. பாரதிய ஜனதா கட்சி தனித்து ஆட்சி செய்ய வர முடியாது என்று அவர் உறுதிபட அவரே கருத்தை அவர் சொல்லுகின்ற வகையிலே வந்துவிட்டது. ஆனால் ஒரு தன்னம்பிக்கை இல்லாத ஒரு அரசியல்வாதியை பற்றி விமர்சனம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை.